विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
Ranga Sriranga Ranga.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ ரங்கநாத ஸ்தோத்திரம். ஸ்ரீ பராசர பட்டர் அருளிச் செய்தது. அசன்னிகிருஷ்டஸ்ய நிகிருஷ்டஜந்தோः மித்யாபவாதேன கரோஷி சாந்திம் ததோ நிகிருஷ்டே மயி சந்நிகிருஷ்டே காம் நிஷ்கிருதிம் ரங்கபதே கரோஷி. உண்மையில் உமது அருகில் வராது உன் திருக்கோயிலை எட்டி பார்த்த ஒரு நாயின் தொடர்பினால் பொய்யான குற்றம் ஏற்பட்டதாக கருதி சாந்தி கர்மாவை செய்கிறார்களே, அந்த நாயினும் தாழ்ந்த கெட்டவனான அடியேன் மிக அருகில் வந்து நிற்கிறேன். இப்போது என்ன சாந்தி செய்து கொள்ளப் போகிறீர் என்கிறார் ஸ்ரீ பராசர பட்டர். ஸ்ரீ யதிராஜ வைபவம். வடுகநம்பி அருளிச் செய்தது. ஏவம் ரஹஸ்யார்த்த விசேஷயுக்தம் வேதாந்தமாச்சாரிய கணாததீத்ய கூரேஷவாத்ஸ்யேஷ முகைश्च சிஷ்யைர் உவாச ரங்கே முதிதோ யதீஷः.
இவ்வண்ணமாக ரகசியார்த்தங்களோடு கூடிய உபய வேதாந்தங்களையும் ஆச்சாரியர்களிடமிருந்து கற்று கூரத்தாழ்வான், ஸ்ரீவத்ச குலதிலகரான நடாதூராழ்வான் முதலான சிஷ்யர்களோடு மிக உகந்து திருவரங்கத்தில் வாழ்ந்தார் யதிராஜர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
कल्पानुविधायि स्वरूपस्थिति प्रवृत्ति स्वशेषतैक स्वभाव प्रकृति पुरुष कालात्मक विविध विचित्रानन्त भोग्य भोक्तृवर्ग भोगोपकरण भोगस्थान रूप निखिल जगदुदय विभवलय लीला। सत्यकाम सत्यसङ्कल्प परब्रह्मभूत पुरुषोत्तम महाविभूते श्रीमन्नारायण श्रीवैकुण्ठनाथ। अपार कारुण्य सौशील्य वात्सल्यौदार्यैश्वर्य सौन्दर्य महोदधे अनालोचित विशेषाशेषलोकशरण्य प्रणतार्तिहर आश्रित वात्सल्यैक जलधे अनवरत विदित निखिल भूत जात याथात्म्य अशेष चराचर भूत निखिल नियमन निरत अशेष चिदचिद्वस्तु शेषिभूत निखिल जगदाधार अखिल जगत्स्वामिन् अस्मत्स्वामिन् सत्यकाम सत्यसङ्कल्प सकलेतर विलक्षण अर्धिकल्पक आपत्सख श्रीमन्नारायण अशरण्य शरण्य अनन्य शरणः त्वत्पादारविन्दयुगलम् शरणमहं प्रपद्ये। अत्र द्वयम् पितरं मातरं दारान् पुत्रान् बन्धून् सखीन् गुरून् रत्नानि धनधान्यानि क्षेत्राणि च गृहाणि च सर्वधर्मांश्च सन्त्यज्य सर्वकामांश्च साक्षरान् लोकविक्रान्तचरणौ शरणं ते अव्रजं विभो।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யபிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ ऋषभमासे अष्टम्याम् अस्यां सुबदितौ भृगुवासर युक्तायाम् उत्तरफल्गुनी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் வைகாசி மாதம் உத்தர நட்சத்திரம். ஸ்ரீரங்கநாச்சியார், நஞ்சீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். பட்டரையே மூர்ச்சிக்க வைத்த நஞ்சீயரின் திருவாக்கு. பட்டரும் நஞ்சீயரிடத்தில் மிகவும் அன்பு பூண்டவராக இருந்தார். அடிக்கடி திவ்ய பிரபந்த பாசுரங்களை சொல்லும்படி நஞ்சீயருக்கு நியமித்து அவர் பாசுரங்களை சொல்லும் அழகை பட்டர் ரசிப்பது வழக்கம். ஒருமுறை பட்டர் அமுது செய்து கொண்டிருந்தபோது நஞ்சீயரை பாசுரங்கள் சொல்லச் சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தார். அப்போது நஞ்சீயர், என் திருமகள் சேர்மார்வனே என்னும் என்னுடை ஆவியே என்னும் திருவாய்மொழி 7:2-9 என்று சேர்த்து அருளிச் செய்ய, அதை கேட்ட பட்டர் கையை உதறி ஸ்ரீரங்கநாதா என்று அணையிலே சாய்ந்து விட்டார்.
என் திருமகள் சேர் மார்வனே என்றும் என்னுடையாவியே என்றும் பராங்குசநாயகி கூறுகிறாள் என்றுதான் அந்நாள் வரை பொருள் சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் நஞ்சீயர் என் திருமகள் சேர் மார்வனே என்று சொல்லப்படுகின்ற என்னுடையாவியே என்கிறாள் பராங்குசநாயகி என்னும் பொருள்படும் வகையில் அருளிச் செய்தவுடன் பட்டர் உணர்ச்சி வசப்பட்டுவிட்டார். அப்போது பட்டருக்கு ஏற்பட்ட மாறுதலை கண்ட நஞ்சீயர் பட்டருக்கு பரமபதிக்கும் நேரம் வந்து விட்டதோ என்று அஞ்சிவிட்டாராம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். பரதத்துவத்தின் பெருமையினை வெளியிட்ட நம்பி திருவழுதி வளநாடு தாசர். நம்பிள்ளை அரிய செய்தி ஒன்றை தமது இரண்டாம் திருவந்தாதி வியாக்கியானத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். நஞ்சீயர் ஒரு நாள் மாம்பழம் ஒன்றை நம்பிள்ளை கையில் கொடுத்து திருவழுதி வளநாடு தாசரிடம் அளித்து வருமாறு பணித்தார். அப்போது திருவழுதி வளநாடு தாசர் ஏரேழும் வென்றடர்த்த எந்தை எரியுருவத்து ஏரேறி பட்ட விடுசாபம் பாரேறி உண்ட தலைவாய் நிறைய கோட்டங்கை ஒன்குருதி கண்ட பொருள் சொல்லின் கதை என்ற பாசுரத்தில் தாம் உணர்ந்த அரும்பொருளை நம்பிள்ளையிடம் தெரிவித்து மகிழ்ந்தார். அவர் உணர்த்திய விதம் பின்வருமாறு. 7 எருதுகளை கொன்ற கண்ணபிரான் பாதகத்தை அடையவில்லை. பிராயஷ்சித்தம் செய்வதற்காக ஒருவனுடைய வாசலில் சென்று யாசகம் செய்யவில்லை. ஆனால் சிவனோ பிரமனை கொல்லவில்லை. தலையை அறுத்த பின்பும் பிரமன் உயிரோடு இருந்தான். உயிரோடு இருந்தவனுடைய தலையை அறுத்து அதனால் சிவன் பிரம்மஹத்தியான பாதகத்தை அடைந்து திரிந்தான். அவனுடைய பாப்பத்தையும் தன்னுடைய தொடர்பால் போக்கினான் பகவான். இதுவன்றோ பகவானுக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள நெடிய வேறுபாடு என்று எம்பெருமானின் பரத்வத்தை வெளியிட்டார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.